எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா அது இருக்குங்கள என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்குங்கள என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல அது கிடைச்சா எனக்கு போதும் எவ்வளவு பேர் இருக்க இந்த நாலு பேர் வந்து ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க என்னையா காசு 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 பணம்

நீங்க கோடி கோடி அள்ளி கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு எங்க இதுக்கு மேல நான் என்னையா பண்ணிருக்கணும் என் உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த மக்களுக்கு இந்த தாய்மார்களுக்கு இவங்களுக்காக தான் செலவு பண்ணி என்னுடைய இளைஞர் பெருமக்கள்